டிவி தொகுப்பாளினி பிரியங்கா வீட்டில் ஏற்பட்ட அந்த சண்டையின் காரணமாக பிரியங்கா ஒரு சில தவறான முடிவுகளை இப்போ கையில் எடுத்திருக்காங்க. அதனோட விளைவாக அவங்க இப்போ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா மிக முக்கியமான தகவல்கள் வெளியாயிருக்கு. இது ரசிகர்களுக்கும் விஜய் டிவி நடிகர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. காரணம் என்ன? பிரியங்கா விஜய் டிவியோடைய ஒரு அஸ்தமான தொகுப்பாளினி. விஜய் டிவியில் எந்த ஒரு புது நிகழ்ச்சி வந்தாலும் சரி, எந்த ஒரு பெரிய கலை நிகழ்ச்சி நடந்தாலும் சரி, அங்கே கண்டிப்பாக பிரியங்காவுடைய பங்கு அப்படிங்கிறது உண்மையிலேயே அளவுக்கு அதிகமாக இருக்கும். அந்த அளவுக்கு விஜய் டிவி பிரியங்கா மேலே அப்படி ஒரு அதீத நம்பிக்கை வச்சுருக்காங்க. பிரியங்காவும் அதுக்கேற்ற மாதிரி அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும்போது அவங்களுடைய அந்த நகைச்சுவையான பேச்சு திறமையால் கண்டிப்பாக ரசிகர்களை தன் பக்கம் கவர்ந்து இழுத்துருவாங்க. சொல்லப்போனால் ஒரு நிகழ்ச்சியை பார்க்கறதுக்கு ரசிகர்கள் எந்த அளவுக்கு ஆர்வமாக அங்கே போவாங்களோ, அதே மாதிரி பிரியங்கா தொகுத்து வழங்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியை பார்க்கறதுக்குன்னு தனி செட் ஆஃப் ஆடியன்ஸ் இப்போது உருவாயிருக்காங்க. சொல்லப்போனால் தனி பிரியங்காவுக்குன்னு ஒரு ஃபேன் பேஜே கிரியேட் ஆயிருக்கு. அந்த அளவுக்கு பிரியங்கா தனக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளத்தை உண்டு பண்ணியிருக்காங்க. இப்படியாப்பட்ட பிரியங்கா இத்தனை லட்சம் பேர் மக்களுடைய மனசுல இடம் பிடிச்சாலும் அவங்களுடைய சொந்த வாழ்க்கையில அவங்களுக்கு ஏற்பட்டிருக்க ஒரு சில பிரச்சனைகள் தான் அவங்களுடைய மன நிம்மதியை ஒட்டுமொத்தமா ஒழிச்சிருக்கு. அதற்கு காரணம் என்னன்னு அப்படின்னா, பிரியங்கா ஆரம்பத்துல அதே விஜய் டிவில பேக் சைடில் ஒர்க் பண்ண ஒரு நபரை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களோட திருமண வாழ்க்கை கிட்டத்தட்ட ஒரு 5 வருடங்கள் ஒன்னா போச்சு. ஆனா அதுக்கப்புறம் உங்களுக்கு எனக்கு செட் ஆகாதுன்னு சொல்லி 2 பேருமே விவாகரத்து பெற்றுட்டாங்க. பிரியங்கா அதுக்கப்புறம் இனிமே எனக்கு கல்யாணமே வேணாம், நான் நிம்மதியா இப்படியே இருந்துட்டு போறேன் அப்படின்னு பிரியங்கா நினைச்சாங்க. ஆனா பிரியங்காவுடைய அம்மா சும்மா இல்லைங்க. ஸோ பிரியங்காவுடைய நிலைமை இப்படியே இருந்துச்சுன்னா அது என்னால் தாங்கிக்க முடியல, எனக்கு ரொம்ப மன உளைச்சலா இருக்கு, பிரியங்காவுடைய ஃபியூச்சர் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. தன் அம்மாவுடைய உடல்நிலை தன்னாலேயே ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பிரியங்கா புரிஞ்சுக்கிட்டு நாம இன்னொரு மேட்ச் பண்ணிக்கணும் அப்படின்னு பிஸ்னஸ்மேன் வசி சச்சி அப்படிங்கிற ஒருத்தவரை திருமணமும் பண்ணிக்கிட்டாங்க. அப்பதான் அவங்க அம்மா கொஞ்சம் நிம்மதியாக அடைஞ்சாங்க. ஆனா பிரியங்காவுடைய வாழ்க்கையில இங்கதான் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையே அமைஞ்சிருக்கு. என்னன்னா, பிரியங்காவுடைய 2வது கணவர் இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா பிரியங்காவுடைய முதல் கணவர் இன்னமும் கூட அதே விஜய் டிவில தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அதனால பிரியங்காவோட 2வது கணவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீ இனிமே விஜய் டிவிக்கு போக வேணாம், விட்டுரு, உனக்கு தொகுப்பாளினியா இருக்கணும்னு ஆசைப்பட்டனா ஸோ நீ வேற சேனலுக்கு போ, சன் டிவி, சி தமிழ்னு இந்த மாதிரி போ, ஆனா விஜய் டிவி வேணாம் அப்படின்னு சொல்லாம, அதாவது மறைமுகமா சொல்லியிருக்காரு. ஆனா பிரியங்கா, ஏங்க என்னாச்சு, என்ன பிரச்சனை, எனக்கு விஜய் டிவில எந்த பிரச்சனையும் இல்லை, ஒருவேளை அங்க போனா எனக்கு ஏதாவது டிஸ்டர்ப் ஆகும்னு நினைக்கிறீங்களா, அதெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க, நான் எப்போதும் போல தான் இருப்பேன், எனக்கு ஏதாவது பிரச்சனை மாதிரி தெரிஞ்சா கண்டிப்பா நான் அங்கேருந்து விலகிடுவேன், தயவு செஞ்சு என்னுடைய இந்த ஆம்பிஷனை மட்டும் கெடுத்துறாதீங்க, நான் வந்து விஜய் தொகுப்பாளினி அப்படிங்கிற மாதிரி பெரிய ஒரு இடத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு பிரியங்காவும் சொல்ல, சரி திருமணம் கொஞ்ச நாட்கள்லயே ஏதாவது தேவையில்லாத விஷயம் பார்த்துக்கலாம்னு சொல்லி அவரும் ஒதுங்கிட்டாரு.
ஸோ எல்லா பிரச்சனையுமே இல்லாம நல்லபடியா தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ இந்த இடைப்பட்ட கேப்ல பிரியங்கா திடீர்னு இடையில ஒரு வாட்டி கர்ப்பமானாங்க அப்படின்னும், அதை கலைச்சிட்டாங்க அப்படிங்கிற செய்தி வசி சச்சிக்கு பிரியங்காவுடைய நெருங்கிய நண்பர்கள் மூலியமா தெரிய வந்திருக்கு. ஸோ இதுல வசி சச்சி ரொம்பவுமே டென்ஷன் அப்செட் ஆயிட்டாப்ல. என்ன காரணம் அப்படின்னா, விவாகரத்து வாங்கினதுக்கு அப்புறம், ஸோ விவாகரத்து வாங்கினதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் பிரியங்கா தனியாக தான் இருந்தாங்க இல்லையா? அந்த நேரத்துல மீண்டும் அவருடைய முதல் கணவர் கூட நெருக்கம் ஏற்பட்டிருக்கு. அதனால தான் அவங்களுக்கு கர்ப்பமும் தரிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சில தவறான செய்திகளை யாரோ வசி சச்சிகிட்ட சொல்லியிருக்காங்க. பிரியங்காவுடைய முதல் கணவர்கிட்ட பிரியங்கா இன்னமும் கூட பேசிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிற செய்திகளும் நம்ம வசி சச்சிக்கு தெரிய வந்திருக்கு. ரெண்டு பேரும் ஒன்றா ஒரு இடத்துல ஒர்க் பண்றாங்க. ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு பேசாம இருக்க முடியாது இல்லையா? ஜஸ்ட் இப்பெல்லாம் விவாகரத்தானதுக்கு பிறகும் கூட ஃப்ரெண்ட்லியா பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி பேசுறது கூட வசி சச்சிக்கு தப்பா தெரிஞ்சிருக்கு. இதுல வசி சச்சிக்கும் பிரியங்காவுக்கும் இடையில சின்ன ஒரு பிரச்சனை வெடிச்சிருக்கு. இது மாதிரி நீ இனிமே அங்க போக தேவையில்ல அப்படின்னு அவர் சொல்ல, பிரியங்கா உடனே எதுக்காக நான் அங்க போகக்கூடாதுன்னு சொல்றீங்க, அதுக்கான ரீசனபிள் சொல்லுங்க, காரணத்தை சொல்லுங்க அப்படின்னு பிரியங்கா கேட்க, ஸோ வசி சச்சி இது மாதிரி உனக்கும் அவருடைய முதல் கணவருக்கும் பழக்கம் இருக்குது எனக்கு தெரியும், ஸோ வேணான்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேச, நீங்க என்ன சந்தேகப்படுறீங்களா அப்படிங்கிற கேள்வியில ஆரம்பிச்ச பிரியங்கா அதன் பிறகு தன்னுடைய தொகுப்பாளினி வேலையை வீட்லயும் காட்டியிருக்காங்க. ஸோ அவங்க பாட்டுக்கு அவங்க விருப்பத்துக்கு தமிழ் தப்பே இல்லைங்கிறத வசி சச்சிக்கிட்ட அடிச்சு பேசியிருக்காங்க. ஸோ போராடி இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே வசி சச்சி கடுப்பாகி, இந்த மாதிரிலாம் அடாப்டடாக இருந்தனா நீ இப்படிதான் இருக்கணும், உன் கூட யாருமே வாழ முடியாது, இதனால தான் அவன் உன்னை விட்டு போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி வசி சச்சி சில வார்த்தைகளை விட அது பிரியங்காவுக்கு தீராத ஒரு மன உளைச்சலை உண்டு பண்ணியிருக்கு. வசி சச்சி மேல முழு அன்பையும் முழு காதலையும் வச்சிருந்த பிரியங்காவுக்கு அவர் பேசின வார்த்தைகள் தீராத ஒரு மன வலியை ஏற்படுத்தியிருக்கு. அந்த மன வலியின் காரணமா அவங்க வீட்டிலேயே தற்கொலை முயற்சி எடுத்திருக்காங்க. அதனால இப்போ பிரியங்கா ஆபத்தான நிலைமையில மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்தா மிக முக்கியமான தகவல்கள் வெளியாயிருக்கு.